வணக்கம். இன்றைய வகுப்பு தொல்காப்பியம் பொருளதிகாரம் புறத்திணையியல். சிறிய இடைவெளிக்கு பிறகு வகுப்பு நடைபெற உள்ளது. தொடர்ந்து கவனிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் கவனிக்கிறீங்களா இல்லையாங்கிறத பதிவுகள் மூலம் தெரிவிக்கிறது வந்து வகுப்புகளை தொடர்ந்து போட உதவி செய்யும். என்றாலும் நம்முடைய வகுப்பை வந்து முடிப்பதற்காக இந்த வகுப்பினுடைய மீதி பகுதிகளை போட்டுக்கொண்டிருக்கேன். இதில் வந்து புறத்திணைகள்லாம் பார்த்துட்ருக்கோம். அதில் பாடாண் திணைத்துறை பகுதி பார்க்குறோம். அதில் வந்து கடைசியாக ப பகுதி மூன்று வரைக்கும் வெளிவந்திருக்கும். அந்த தொ நூற்பாவுடைய தொடக்க அடி வந்து கொடுப்போர் எத்தி கொடார் பழித்தல் என்பது நூற்பா எண் எண்பத்தி ஏழு. இதில் வந்து நம்ம பார்க்க போகிற துறைகள் வந்து ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து என்ற நான்கு துறைகள் பார்க்குறோம். ஒன்றுலேருந்து ஆறு வரைக்கும் ஏற்கனவே பார்த்துட்டோம். இந்த ஏழு வந்து வாயுறைவாழ்த்து, அதில் இடம்பெறக்கூடிய ஓம்படைக் கிளவி என்ற தொடர், அதுக்கப்புறம் செவியறிவுறு, புறநிலைவாழ்த்து, கைக்கிளை என்ற நாலு துறை பார்க்க போகிறோம். அதுபோக சாலேகம் என்பதற்கான பொருள் விளக்கம் உள்ளுக்குள்ளே இருக்குது. ஆக இது இதை மட்டும் இந்த வகுப்பில் நம்ம பார்க்கலாம். முதல்ல இடம்பெறக்கூடிய ஏழாவது துறை வந்து வாயுறைவாழ்த்து. வாயுறைவாழ்த்து என்பது இந்த தொடர் வந்து துறையாக அமைகிறது. இதனுடைய பொருள் வந்து வெண் சொல்லை பிரித்தலின்றி பிற்பயக்கும் என்று வேம்பும் கடுகும் போல ஓம்படை கிளவியாலே மெய்யுற கூறுதலும் என்பது வந்து உரை விளக்கம். இது இதனுடைய பொருள் என்னன்னா, அரசனுக்கு அறி அறிவுரை சொல்லக்கூடிய பகுதியும் வா வாழ்த்து பகுதியும் தான் இதில் வரப்போகுது செய்தியாக உள்ளது. இதில் வாயுரை வாழ்த்தினுடைய இலக்கணம் என்னன்னா, உறுதி பொருள்களை சொல்லி வாழ்த்துதல் என்பது இதனுடைய பொருள். சான்றோர் அரசனுக்கு இவற்றையெல்லாம் கூறி நெறிப்படுத்துவர் அப்படின்னா வழிப்படுத்தி சொல்வார்கள். இந்த வாயுரை வாழ்த்து போன்ற பகுதியெல்லாம் வாழ்த்து பகுதியாக சொல்லி இதெல்லாம் செஞ்சால் இதெல்லாம் நல்லது என்பது போல சான்றோர்கள் அரசனுக்கு வழிப்படுத்துகின்ற துறை தான் இது. அவ்வாறு வாழ்த்தும் போது என்ன சொல்வாங்கன்னா, பின் பயக்கும் எம் சொல் என முற்படர்ந்த மொழி மிகுந்தன்று. கொழுன்னு போட்டிருக்கிற கொழு என்றால் சூத்திரம்னு பொருள். ஆஹ் பாடல் வரியில் அமையக்கூடிய இலக்கண பகுதிக்கு பெயர் கொழுன்னு அர்த்தம். இதுல வந்து பின் பயக்கும், எங்களுடைய சொற்கள் பின்னால் பயன்படும். நான் இன்னைக்கு முன்னாடியே உனக்கு சொல்லிடுறேன், நான் சொல்றதை கவனிச்சுக்கோ, இது வந்து பின்னாடி உன்னோட வாழ்க்கைக்கு பயன்படும் என்று எங்களுடைய சொல்லெல்லாம் உனக்கு பின்னால் பயக்கும், நன்மை தரும் என்பதாக முன்பே சொல்லக்கூடிய ஒரு சொல்தான் இது. மொழி மிகுந்தன்று, தன்னுடைய சான்றோர்கள் தம் சொல்லை சிறப்பித்து சொல்லுவது இது, பின்னர் பயன்படும் என்று கூறி அவர்கள் சிறப்பாக சொல்லுகின்ற பகுதி தான் வாயுறை வாழ்த்து. அவ்வாறு சொல்லும்போது முதல்ல நம்ம அறிவுரை யார் சொன்னாலுமே அது எப்படி இருக்கும், கேட்பதற்கு பிடிக்காது இல்லையா? ஏன்னா அது ரொம்ப கசப்பா இருக்கும். அதை நம்ம வந்து நடைமுறைப்படுத்துவது என்பது இயலாத காரியம். ஏன்னா வேப்பங்காயும் கடுங்காயும் போல, கடுக்காயை போல கசப்பான இந்த சொற்கள் எல்லாம் முதலில் தாங்க முடியாதவை இருந்தாலும் பின்னர் பெரிதும் பயன் தரும் என மருட்பாவால் கூறுவது வாயுரை வாழ்த்தாகும். எனவே இது வந்து சொல்லுகின்ற நூல் என்ன, பாட்டியல் என்ற ஒரு நூல். அது வந்து இலக்கண நூல்கள் வந்து இவ்வாறு வாயுரை வாழ்த்துக்கான பொருளை சொல்லுகிறது.
அவ்வாறு சொல்லும்போது ஓம்படை கிளவியாலே மெய்யிற கூறுதலும் அப்படின்னு ஒரு தொடர் வருதுல்ல. அப்ப ஓம்படை கிளவி என்பது என்னன்னா, ஓம்படை என்பது பாதுகாப்பு என்னும் ஒரு பொருள், கிளவி என்பது சொல். ஒரு சொல்லுக்கு ஒரு த இலக்கிய சொல் வந்து கிளவின்னு சொல்றது. எனவே ஓம்படை கிளவி என்று சொன்னால் பாதுகாப்பின் பொருட்டு சொல்லப்படுகின்ற சொல்லை குறிக்கும். அகப்பொருள் இலக்கியத்தில் இதே துறை வந்து தலைவியை நீ பாதுகாத்துக்கொள் என்று தலைவனுக்கு சொல்வதாக தோழி கூறுவாள். தோழி வந்து தலைவி நல்லபடியா பார்த்துக்க என்று தலைவனுக்கு சொல்லும் போது அது ஓம்படை கிளவி என்பதாக அகப்பொருள் இலக்கியத்திலும் இத்துறை இடம்பெறுகிறது. புறப்பொருள்ல வந்து புறப்ப புறத்திணை என்று சொல்லுகின்ற இந்த பகுதியில வந்து இதுவே அரசனுக்கு சொல்வதாக அமையும். வாயுறைவாழ்த்து என்பது சான்றோர் அரசன் முன்னே நின்று இன்ன செயலை செய்தல் அரசருக்கு இயல்பாகும் என்று மெய்மொழியினை சொல்லுதல். உண்மையான ஒரு கருத்துக்களை சான்றோர்கள் சொல்லுவதுதான் வாயுறைவாழ்த்து. அப்ப அதற்கு சான்று பாடல் வந்து புறநானூற்றுல நூத்தி எண்பத்தி நாலாவது பாடல்ல இடம்பெறுகின்ற பகுதி வந்து வாயுறை வாழ்த்துக்கு சான்றாக அமையும். காய்நெல் அறுத்து கவளம் கொளினே அது என்ற பாடல் வந்து இடம்பெறுகிறது. அதை வந்து சான்றாக நீங்க எழுதலாம். இப்போ பாடலை வந்து முதல் அடி மட்டும் கொடுக்கறது என்னன்னா, நீங்க வந்து முழு பாடலையும் எழுத முடியாது. ஏன்னா இப்போ ரெண்டு வரி கிட்ட இருக்குன்னா மனப்பாடம் பண்ண முடியாது என்று போது சொல்லும்போது முதல் வரியை மட்டும் கொடுத்துட்டு அந்த பாடலுக்குள் இடம்பெறக்கூடிய அறிவுடை வேந்தன் நெறியறிந்து கொளினே என்ற தொடரை எழுதினாதான் இந்த துறை வந்து இந்த பாடல்ல பொருத்தமாக அமைகிறது என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறு நீங்க பாடலை வந்து முழுமையாகவும் எழுதலாம். இல்லைன்னா ரெண்டு அடிகளை மட்டும் முதல் தொடக்க அடி எழுதி பாடலுக்குள் எந்த இடத்தில் இந்த துறை இடம்பெறுகிறது என்ற அடியை குறிப்பிட வேண்டும். அதுல வந்து அறிவுடை வந்து நெறியறிந்து கொளினே என்று சொல்வது எவ்வாறு யானை வந்து ஒரு நிலத்தில் புகுந்து முழுமையாக எல்லாவற்றையும் சாப்பிட்டு அழித்து விடுமோ அது மாதிரி இல்லாமல் அரசன் முறைப்படி வரியை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அரசனுக்கு சொல்லுகின்ற ஒரு பகுதி தான் அது. அதுல இந்த ஒரு தொடர் வா தொடர் வந்து வாயுறை வாழ்த்தாக அமைகிறது. அடுத்த துறை வந்து செவியறிவுறு. செவியறிவுறு என்பது உயர்ந்தோர் மாட்டு அவிந்து ஒழுங்கு ஒழுகுதல் வேண்டும் என செவி அறிவுறுத்து கூறுதல் இது. ஆக இதுவும் அதே போலதான் சான்றோர்கள் வந்து சொல்லுகின்ற முறைதான் இது. சான்றோர் நடுவில் வெகுழ்தல் இன்றி தாழ்ந்து ஒழுகுதல் கடன் என செவிக்கு அறிவுறுத்தல். சான்றோர்களிடம் போயினா நீங்க வந்து ஒரு முறைப்படிதான் பேச வேண்டும், அவ்வாறு நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி வெகுழ்தல் என்றால் கோபப்படாமல் பணிவாக சொல்லுதல் தான் கடமையாகும் என்று அவனுடைய செவிக்கு புரியும்படியாக அறிவுறுத்தி சொல்வது இது. செவியுரைதானே பொங்குதல் இன்றி வெகுழ்தல் இல்லாமல் புறையோர் நாப்பண் அவிதல் கடன் என செவியுறுத்தி சொல்லுதல் இதனுடைய துறையாகும். எல்லா துறைக்கும் வந்து இலக்கண நூற்பாவும் எழுதணும், சான்று பாடலும் எழுதணும். இந்த செவியறிவு என்ற அந்த பாடலுக்கான பொருள் பொங்குதல் என்றால் பெருமை தோன்ற சொல்லுதல், புறையோர் என்பவர்கள் உயர்ந்தோர்கள், நாப்பண் என்பது நடு, அவிதல் என்றால் அடங்கி ஒழுகுதல், செவி அறிவுரை என்பது அறிவுரை கேட்டற்கு உரியாரை தனியே அழைத்து செவிக்கண் அறிவுறுத்துதல். தனியா கூப்பிட்டு அட்வைஸ் பண்றோம் அப்படின்னு சொல்றோம்ல, அதுதான் இது. இது செவியுரை எனவும் கூறப்படும். செவியுரை என்பது செவி மருந்து, ஒப்பினால் ஆகிய பெயர். ஒப்பு என்பது கம்பேர் பண்ணி சொல்லப்படுகின்ற இதற்கு இது என்று சொல்கின்ற பொருள். செவி அறிவுறுத்துகின்ற வண்ணம் என்றால் அவ்வாறு பெரியோர் நடுவில் பெருக்கமின்றி அடங்கி ஒழுகுபவர்கள் புகழோடும் நெடுங்காலம் நிலை பெற்று வாழ்வார்கள். ஆதலால் இது வாழ்த்தியல் வகையின் பார்ப்படுவதாயிற்று. எனவே இது வந்து ஏன் வாழ்த்தியல் வகையில சொல்றோம்னா செவியுரையும் இவ்வாறேதான் வாழ்த்தாக அமைகிறது என்பதனால இந்த பகுதியில் இடம்பெறுகிறது. அடுத்து இதுக்கான சான்று பாடல் புறப்பொருள் பாடான் திணையில முப்பத்தி மூன்றாவது பாட்டு. அந்தணர் சான்றோர் அருந்தவத்தோர் தம் முன்னோர் தந்தைதாய் என்று இவருக்கு தார்வேந்தே முந்தை வழி நின்று பின்னை வயங்கு நீர் வேலி மொழி நின்று கேட்டல் முறை. அந்தணர் சான்றோர் தவமுனிவர் தம் முன்னோர் தந்தை தாய் இவர்களுடைய வழியில நின்று நீயும் நாடே நாட்டை ஆளுதல் வேண்டும், இதுவே முறையாகும் என்று செவியுரை சொல்வது இது. அடுத்து ஒன்பதாவது துறை வந்து புறநிலை வாழ்த்து. ஆவையின் வரும் புறநிலை வாழ்த்தும் என்று தொடர்ந்து பாடல் இடம்பெறுகிறது. மன்னன் இடத்ததாகி வரக்கூடிய புறநிலை வாழ்த்து இது. மன்னனிடம் சொல்லுகின்ற ஒரு வாழ்த்து இது. இதுக்கு சான்று வழிபடு தெய்வம் நிற்புறம் காப்ப பழிதீர் செல்வமுடு வழிவழி சிறந்து பொலிமின் என்னும் புறநிலை வாழ்த்தே. இந்த அவ்வாறே இந்த நான் மூன்று வரையும் அப்படி எழுதிடணும். இது வந்து தொல்காப்பிய செய்யுளியலில் இடம்பெறக்கூடிய ஒரு பாடல். இனிது வாழ்மின் என்று வாழ்த்துகின்ற பொருளில் இது பாடல் அமைகிறது. அதனுடைய பொருள் என்னன்னா, நீ வழிபடுகின்ற உன்னுடைய குலதெய்வம் நின்னை புறத்தே நின்று பாதுகாக்க, உனக்கு பின்னால் நின்று உன்னை பாதுகாக்கும்படியாக குற்றம் தீர்ந்த செல்வமுடு வழி வழியாக சிறந்து நீ வாழ வேண்டும் என்று வாழ்த்துதல் புறநிலை வாழ்த்தாகும். இந்த புறநிலை வாழ்த்து இதை வந்து நச்சினார்க்கினியர் சொல்கின்ற விளக்கம் இது. இதற்கான சான்று திங்கள் இளங்கதிர் போல என்று தொடங்குகின்ற பாடல். இது நிலை பெற்று வாழியரோ நீ என்று சொல்லுகின்ற இந்த அடி வந்து புறநிலை வாழ்த்துக்கு சான்றாக அமைகிறது. இந்த புறநிலை வாழ்த்து கலிப்பா வஞ்சிப்பா என்ற வகையில் வருவது இல்லை. வெண்பா ஆசிரியப்பாவிலும் இவை இரண்டும் சேர்ந்த மருட்பாவிலும் வரும். கலிப்பா வஞ்சியில வராது. நாலு வகைப்பா இருக்குல்ல, வெண்பா ஆசிரியப்பா கலிப்பா வஞ்சிப்பா, இந்த கடைசி ரெண்டுல வராது. முதல் இரண்டும் அதுல வரும். அது கலந்து மருட்பாவிலும் இடம்பெறுவது இந்த புறநிலை வாழ்த்து. அப்ப அடுத்து பத்தாவது கைக்கிளை. கைக்கிளை வகையோடு என்று சொல்லுகின்ற துறை வந்து சேர்த்து பத்து துறைகள் இடம்பெறுகிறது. அதில் ஆண்பார் க கூற்று கைக்கிளையும் உண்டு, பெண்பார் கூற்று கைக்கிளையும் உண்டு. இவையும் கூட பாடான் பாட்டு என்ற பாடானுடைய திணைக்குரியதாகவே அமையும். காதல் கேண்மையினே அப்படின்னா காதல் நட்பை விரும்புவதற்குரிய ஒருவன் ஒருத்தி என்ற இரண்டு பேர்களுள் ஒருவரிடத்தை மட்டும் வெளிப்பட்டுகின்ற தோன்றுகின்ற காம உணர்வு. ஆண் பெண் ரெண்டு பேர்ல ஒருவருக்கு மட்டுமே அன்பு வருவது இந்த காமம். இந்த காமத்தை வந்து ஒருதலை காமம் என்று சொல்வார். ரெண்டு பேருமே சேர்ந்தால் அது காதல், ஒருவன் மட்டுமே கொள்வது ஒருதலை காதல். இந்த உணர்வு ஆண் பெண் இருதிறத்தார் கண்ணும் தன் தனித்தனியாக அரும்பி தோன்றுதலின் இவ் இரு திறமும் அடங்க கைக்கிளை வகை என்றார். ஆக இவை இருவருக்குமே தனித்தனியாக வருவதால் இது கைக்கிளை என்ற துறையின் பார்ப்பட்டது.
இதற்கான சான்று முத்தொள்ளாயிரத்துல இடம்பெறுகிறது. துடியடி தோற்செவி என்ற பாடல். அதனுடைய பொருளை வந்து ஒரு தலைவி சொல்வதாக அமைகிற பாடல் இது. உடுக்கை போன்ற காலடியும் பறை போன்ற காதும் தொங்கும் கையில் துளை உள வாயும் கொண்ட பிடியே, பிடி என்ற ஒரு யானையை பார்த்து சொல்கிறாள். மீன்கொடி மாறனை சுமந்து கொண்டு நீ வர்ற யானை எனது இல்ல சாலேகம் ஓரமாக நடந்து செல். என்னுடைய இல்லத்தில் உள்ள ஒரு ஜன்னல், சாலேகம் என்பதற்கான பொருள்ல இங்க ஏற்கனவே நான் கொடுத்திருக்கேன் முன்பகுதியில சாலேகம் பொருள் இதில் இடம்பெறுகிறதுன்னு. சாலேகம் என்றால் ஜன்னல். ஜன்னலோரமாக யானையே நீ நடந்து போனேன்னா அவனை கண்ணார கண்டு நான் மனமுருகி காதலித்துக் கொள்ளுவேன் என்பதாக தலைவி சொல்லுகின்ற பாடல் பகுதி இங்கே கைக்கிளையாக இடம்பெறுகிறது. பாடாந்திணை இந்த துறையை வந்து எப்படி முடிக்கிறாங்கன்னா, உளப்பட தொகைக்கு தொக்க நான்கு உள என மொழிப. வாயுறைவாழ்த்து முதலாக கைக்கிளை உட்பட்ட நால் வகையும் பாடாந்திணைக்குரிய துறையாக என்று சொல்வர் புலவர். ஆக ஒரு நூற்பாவை நம்ம சிறு சிறு துறை துறைகளாக பிரித்து ஒவ்வொரு வகுப்புலையும் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம்.